மாற்றுத்திறன் மாணவர்கள் கல்வி உதவித்தொகை பெற விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் மாற்றுத்திறன் மாணவர்கள் கல்வி உதவித்தொகை உதவித்தொகை பெற விண்ணப்பிக்கலாம் என திருச்சி மாவட்ட கலெக்டர் தெரிவித்துள்ளார். மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகம் வாயிலாக கல்வி பயில் உடல் இயக்க குறைபாடுடையோர், பார்வையற்றோர், காது கேளாத மற்றும் வாய் பேச இயலாத மாண மாற்றுத்திறனாளி மாணவ மாணவியருக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்படுகிறது. அதன்படி ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயில்பவர்களுக்கு ரூபாய் இரண்டாயிரம், ஆறாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை ரூபாய் ஆறாயிரம், ஒன்பதாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை பயில்பவர்களுக்கு ரூபாய் எட்டாயிரம், இளங்கலை மற்றும் பட்டப்படிப்பு பட்டய படிப்பு படிப்பவர்களுக்கு ரூபாய் பனிரெண்டாயிரம், முதுகலை பட்டம் பயில்பவர்களுக்கு ரூபாய் பதினாலாயிரம் கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் பார்வையற்றோருக்கு கல்வி உதவித்தொகையுடன் வாசிப்பாளர் உதவித்தொகையாக ஒன்பதாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை பணியாளர் பயில்பவர்களுக்கு ரூபாய் மூவாயிரம், இளங்கலை பட்டம் ரூபாய் ஐயாயிரம் மற்றும் முதுகலை பட்டம் பயில்பவர்களுக்கு ரூபாய் ஆறாயிரம் சேர்த்து வழங்கப்பட்டு வருகிறது. தகுதியுள்ள கல்வி பயிலும் மாற்றுத்திறனாளி மாணவ மாணவியர் கல்வி பயிலும் நிறுவனத்திடமிருந்து சான்றொப்பம், மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய அடையாள அட்டை, தனித்துவ அடையாள அட்டை மற்றும் ஆதார் அட்டை, ஒன்பதாம் வகுப்பு மற்றும் அதற்கு மேல் கல்வி பயில்பவராக இருந்தால் கடந்த ஆண்டின் மதிப்பெண் சான்று மற்றும் வங்கி கணக்கு, ஒன்பதாம் வகுப்பு மற்றும் அதற்கு மேல் கல்வி பயிலுபவராக இருந்தால் கடந்த ஆண்டில் மதிப்பெண் சான்றிதழ் மற்றும் வங்கி கணக்கு புத்தகத்துடன் என்ற அபிஷியல் வெப்சைட்டான T N E S E T N E Sevai T N dot G O V dot in என்ற இணையதளத்தில் விண்ணப்பித்து பயன்பெறலாம். கூடுதல் விவரங்களுக்கு திருச்சி கண்டோன்மெண்ட் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தின் பின்புறத்தில் அமைந்துள்ள மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகத்திலோ அல்லது zero four three one two four one two five nine zero என்ற அலுவலக அலைபேசி எண்ணிலோ தொடர்பு கொண்டு விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் என மாவட்ட கலெக்டர் தெரிவித்துள்ளார்.